யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பயத்துல சாமி கும்பிடாதீங்க, நம்பிக்கையில கும்பிடுங்க. உங்களை உருவாக்குன கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்து எதுவுமே தேவையில்லை. உங்க பிரச்சனையை கடவுள்கிட்ட டைரக்டா சொல்லுங்க, அவங்களுக்கு கேட்கும். அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. ஹம், இந்த மாதிரி ஆளுங்க கிட்டயே கடவுள் பேசும்போது ஏன் உங்ககிட்ட பேச மாட்டாங்க? நம்புங்க.
இதோ இந்த மொச்சத்தை காமிச்சு இன்னும் அதிகமா இடுப்பை காமிக்க போறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு. புடவை கட்டிட்டு இடுப்பை காமிக்கிறதா இல்ல இந்த மாதிரி கிராப் டி ஷர்ட் போட்டு இடுப்பை காமிக்கிறதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி காமிச்சா பிடிக்குமோ கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அப்படி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாய்.
உன் பேரும் தெரியாத, உன் ஊரும் தெரியாத அழகான பறவைக்கு. நீ என்னை பார்க்காமல் நான் உன்னை பார்க்கின்றேன். நதியில் விழும் பிம்பத்தை.
எனக்கு பூ ஒண்ணு இருக்கா? இதுக்கு நான் ஆன்சர் பண்ணா நல்லா இருக்காது, அவங்க சொன்னாதான் நல்லா இருக்கும்.
உனக்கு சுண்டக்கான்னு ஒண்ணு இருக்கும்போது எனக்கு சுண்டக்கான்னு ஒண்ணு இருக்கிறது.
சோகா நிக்கிறிய, கிறுக்கு பிடிக்க வைக்கிறிய, நீ தான் சூப்பர் பிகரா, அழகா பிறந்து. ஆண்களைய கவுக்கிறிய, இதுதான் கோடை வெயிலா சோகா.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.